என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் சனி பெயர்ச்சி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். சனி பகவான் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று புதன்கிழமை மாலை மணி அஞ்சு இருபத்தி மூணுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் ஒன்பதாவது வீட்டில் பெயர்ச்சியாக போகிறார். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒன்பதாவது வீடு மிக சிறப்பான வீடு. சனி பகவான் மூணு ஆறு ஒம்பது லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டில் இருப்பது மிக சிறப்பானதுங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பயிற்சி மிக யோகமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். நல்ல கல்வி அறிவும் பேச்சு திறமையும் ஞானமும் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, கடந்த ஆண்டு உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தது. இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் அடடடடடா எவ்வளவு துன்பங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்திருப்பீர்கள். நிறையா கஷ்டங்கள், பல விதத்திலும் கஷ்டப்பட்டு போயிருப்பீங்க. அடிக்கடி தொழில் மாற்றம் உண்டாயிருக்கும், தொழிலில் முடக்கம் உண்டாயிருக்கும், கடன் பிரச்சனைகள், வேலை இழப்பு, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, சண்டை சச்சரவு, வாகனங்களால் செலவு, அக்கம்பக் அக்கம் பக்கத்தினரிடம் நண்பர்களிடம் சொந்த பந்தத்துக்கு இடையே பகை, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், இப்படி பல வகைகளில் உங்களுக்கு சனி பகவான் எட்டாவது வீட்டில் அமர்ந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி தந்தார். இனி ஒன்றும் பயப்படாதீங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ஒன்பதாவது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிக சிறப்பான பெயர்ச்சியாக அமையப்போகிறது. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் குறைந்து விட்டது. சனி பகவான் மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் பயிற்சியாகிவிட்டார். இனி உங்க காட்டில் மழை தாங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷனும் பதவி உயர்வையும் உண்டாக்கி தருவார் சனி பகவான். உத்தியோகம் இழந்தவர்களுக்கு மீண்டும் உத்தியோகம் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கையிருப்பு கூடும். சனி பகவான் எட்டாவது வீட்டில் இருக்கிறப்ப கடன்களை ஏற்படுத்தி இருப்பார். அந்த கடன்கள் பூராமே அடைபடும். பண உதவிகள் கிடைக்கும். இதன் மூலியமாக புதிய தொழில் ஆரம்பிப்பீர்கள். வாகன யோகம் உண்டாகும். தொழிலுக்காக கனரக வாகனம் அமையும். வாகனம் அமைஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வாகன தொழிலை பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தந்தைக்கு மருத்துவ செலவு உண்டாகும். தந்தை வழி சொந்த பந்தங்கள் மூலியமாக கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். நீங்கள் செய்து வரும் வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு இது அட்டகாசமான காலகட்டங்க. மாணவர்களுக்கு கல்வி நிலையில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். மாணவர்கள் உயர்நிலை கல்வியை படிப்பார்கள். வெளிநாடு சென்று படித்து வரும் வாய்ப்பு மாணவர்களுக்கு உண்டாகும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் பல யோகங்களை செய்ய போகிறார். கோயில் திருப்பணியை செய்து முடிப்பீர்கள். தர்ம தானங்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள். வராத கடன்கள் வரும். வராத பணம் உங்களை தேடிக்கிட்டு வரும். முதியோர்களுக்கு கர்ம திதி காரியங்கள் செய்வீர்கள். அதன் மூலியமாக உங்களுக்கு கர்ம தோஷங்கள் நிவர்த்தியாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். இந்த சனி பகவான் பதினோராவது வீட்டை, அதாவது மிதுன ராசியில் ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்துள்ள சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மிதுன ராசிக்கு பதினோராவது வீட்டை பார்ப்பார். அதனால கொஞ்சம் பணம் வகை பணம் வகையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பணம் மொத்தமாக எங்கிட்டாவது போய் லாக்காகிறதுக்கு இந்த சனி பகவான் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார். மிதுன ராசிக்கு பதினோராவது வீட்டை ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்ப்பதால் உங்கள் மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். அதே மாதிரி ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்த இந்த சனி பகவான் அவருடைய ஏழாம் பார்வையாக மிதுன ராசிக்கு மூணாவது வீட்டை பார் பார்ப்பதால் இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். நாலாவது வீட்டுக்கு பன்னெண்டாவது வீடு, அதாவது மிதுன ராசிக்கு நாலுக்கு பன்னெண்டாவது வீடு. அப்போ தாயாருடைய வியனஸ்தானம் அப்படின்பாங்க. தாயாருக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. புதிய வாகனங்களை இந்த நேரம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. இதன் மூலியமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நிறையா யோகங்களை இந்த சனி பகவான் செய்ய போகிறார். கனமுள்ள நவமாறு லாபம் மூன்று, கதிர்மைந்தன் அதில் இருக்க விதியும் தீர்க்கம், தனமுண்டு பிதிர்தோட்டம் சத்துருபங்கம், தரணிதனில் பேர் வழங்கும் மன்னன் லாபம், குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லன் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளோன் அப்படின்னார். அதனால மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அட்டம சனி காலகட்டம் முடிந்து விட்டது. இனிமேல் உங்க காட்டில் மழை தாங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எந்த முயற்சியாக இருந்தாலும் அந்த முயற்சி ஒரு நல்ல வாய்ப்பை தேடி தேடித்தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய தொழில்கள் கண்டிப்பாக அமையும். தொழில்கள் மூலியமாக உங்களுக்கு தன வரவுகள் நிறைய அமையும். வண்டி வாகனங்கள் அமையும். உங்களுடைய எதிரிகள் அனைவரும் ஓடி ஒளிந்து விடுவார்கள். தொழில் ரீதியாக இருந்தாங்கல்ல எதிரிகள், உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வேலையை அவர்கள் பிடுங்கி செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த இன்னல்கள் இனிமேல் வராது. டைரக்டாக உங்களுக்கு வேலைகள் வரும். இப்படி இந்த சனி பகவான் உங்களுக்கு பல யோகங்களை செய்ய வந்து விட்டார். அதனால மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இனி யோக காலம்தாங்க. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குதில்ல. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும். தந்தைக்கு உடல்நிலையில் ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுத்துவார். தாய்க்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். இந்த நாலாவது வீட்டுக்கு பன்னெண்டாவது வீட்டை சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் கால்நடைகள் மூலியமாக ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதனால நீங்கள் சனி பிரதோஷத்தை விடாதீங்க. அடிக்கடி சனி பிரதோஷத்துக்கு போயிட்டே வாங்க. காக்காவுக்கு எள்ளு கலந்து சாதம் வச்சுக்கிட்டே வாங்க.
அதே மாதிரி ஆதி விநாயகர் கோயிலுக்கு ஒரு சங்கடகரா சதுர்த்தி திதி அன்னைக்கு சென்று சாமி கும்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்திரகாளி அம்மனை சாமி கும்பிடலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எலுமிச்சாம்பழத்தில் விளக்கு போட்டு பத்திரகாளி அம்மனை சாமி கும்பிடுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. முதியோர்களுக்கு திதி காரியங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த ஒன்பதாவது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் அதைத்தான் சொல்கிறார். அதனால் முதியோர்களுக்கு திதி காரியங்கள் செய்ய போகிறப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். வில்வ இலையை பறித்து சிவன் கோயிலில் சனிக்கிழமை இல்லாட்டி அஷ்டமி திதி அன்னைக்கு கொண்டு போய் கொடுத்து உங்கள் பேர், நட்சத்திரம், ராசி சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. இது மிக சிறப்பான பரிகாரம். உங்களுக்கும் உங்கள் தாய்க்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இதன் மூலியமாக அமையும், மாறும். ஒன்பதாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பதினோராவது வீட்டை பார்ப்பதால் பதினோராவது வீடுங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம். ஸோ அதனால் இந்த இன்னல்களிலிருந்து உங்களை காப்பாற்ற இந்த பரிகாரங்கள் மிக சிறப்பான பரிதா பரிகா பரிகாரங்களாக கண்டிப்பாக அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் எல்லா வல்ல இறைவன் நாடினால் உங்களை சந்திக்கிறேன். எல்லா வல்ல இறைவன் அருளால் நீங்களும் உங்கள் குடும்பத்தார் அனைவரும் உடல் நலம், நீலாயில், நிறை செல்வம், உயர் புகழ், உயர் கல்வி, உயர் தொழில், மெஞ்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.